அனைவருக்கும் வணக்கம். திருக்குறள்: ஆற்றுவா ஆற்றல் இகழாமை போற்றுவார் போற்றலுள் எல்லாம் தலை. பொருள்: ஆற்றல் உடையவர்களை இகழக்கூடாது. அதுவே தம்மை தீங்கிலிருந்து காத்து கொள்ளும் வழிகளுள் சிறந்த வழியாகும். என் பெயர் தர்ஷினி. நான் ஒன்பதாம் வகுப்பு படிக்கிறேன். நான் அன்னை சத்யா நகர் மையத்திலிருந்து வருகிறேன். எங்கள் மையத்தில் என்னை உட்பட பதினைந்து மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். எங்கள் ஆசிரியர் பெயர் தெய்வானை. எங்கள் மையத்தின் சார்பாக ஸ்ரீராமனின் கதையை சிறு தொகுப்பாக காண்பிக்கிறோம். நன்றி.
டே தமிழ், அயோத்தியில குழந்தை ராமனுக்கு கோயில் கட்டினாங்களாம், அதை பத்தி உனக்கு தெரியுமா?
ம் எங்கள் வீட்டிலும் அதே தாண்டா பேசின்னு இருந்தாங்க. போன வாரம் எங்கள் பாட்டி வீட்டிற்கு வந்தாங்க. அப்போ ஸ்ரீராமனின் கதையே சொன்னாங்கடா.
ஓ, உனக்கு ராமன் கதை தெரியுமா? எனக்கும் சொல்றா, நானும் தெரிஞ்சுக்கிறேன்.
எங்கள் பாட்டி சொன்னாங்க, நான் தாண்டா சரியாக கவனிக்கல.
உன்னை பத்தி தான் எனக்கு தெரியுமே, நீ எதையும் கவனிக்க மாட்ட. ஊரெல்லாம் கொண்டாட்டமாக தான் இருக்கு. அதை பத்தி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம்னு நினைச்சேன். இப்ப யார்கிட்ட போய் கேட்கறது?
ம் வால்மீகின்னு ஒரு முனிவர் தான் இராமாயணத்தை எழுதினாராம். அவரை வர சொல்லி தாண்டா கேட்கணும். கேட்போமா?
ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம.
இங்க பாருடா, முனிவன் சொன்னதும் முனிவர் போலயே ஒருத்தர் வந்திருக்கிறார்.
ஆபதம் பஹர்தாரம் தாதாரம் சர்வசம்கதாம் லோகாபியா ஸ்ரீராமம் போயோ போயோ நமாம்யகம். நான் வால்மீகி. குழந்தைகளே, ஸ்ரீராமனின் கதையை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தீர்கள். அதனால்தான் நான் உங்களுக்கு கதை சொல்ல வந்திருக்கிறேன்.
முனிவரே, உங்களை பற்றி தான் பேசிக்கொண்டே இருந்தோம். முனிவரே, நீங்கள் யார்? உங்களை பற்றி கூறுங்கள்.
நான் ராமபக்தன். வால்மீகி எனது பெயர். எனது இயற்பெயர் ரத்னகர்.
பணிவான நமஸ்காரங்கள் முனிவரே, நீங்கள் தான் இராமாயணத்தை எழுதினீர்கள் என்று அறிந்தோம்.
நமஸ்காரங்கள்.
மகிழ்ச்சி குழந்தைகளே, நான் வழிப்பறி மற்றும் கொள்ளை செய்துதான் என் குடும்பத்தை காப்பாற்றி வந்தேன். ஒரு நாள் என் எதிரில் நாரத முனி தோன்றினார். அவரின் அருளில் எனது அந்த கொடிய தொழிலை துறந்து பல காலம் ராமநாம சொல்லியே தவமேற்றினேன். அதன் பின்னர் ஸ்ரீராமனின் கதை இராமாயணமாக என்னால் எழுதப்பட்டது.
முனிவரே, உலகத்தில் எத்தனையோ நல்லவர்கள் இருந்தும் ஏன் நீங்கள் ஸ்ரீராமனின் காவியத்தை பாடினீர்கள்?
குழந்தாய், உனது ஆர்வத்தை நான் பாராட்டுகிறேன். ஸ்ரீராமன் ஒருவரே பதினாறு நல்ல குணமுடையவராக வாழ்ந்து காட்டியவர்.
என்னது, பதினாறு நல்ல குணங்களா? என் அம்மா கிட்ட ஒரு பொய் கூட சொல்லக்கூடாது நினைப்பேன், அதுவே முடியவில்லை. அப்போ அவரை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டிதான்.
ஸ்ரீராமனின் கதையை கூறுங்கள், கேட்க ஆர்வமாக உள்ளது.
அயோத்தியை ஆண்ட தசரத மகாராஜாவுக்கு மூன்று மனைவிகள், கௌசல்யா, கைகேயி, சுமித்ரா. தசரத மகாராஜாவுக்கு குழந்தைகள் இல்லை. கவலை அடைந்த அவர் குழந்தைகளுக்காக யாகம் செய்கிறார். யாகம் முடிந்து தேவர்கள் நான்கு குழந்தைகளை வரமாக கொடுத்தார்கள். கௌசல்யா தேவிக்கு ராமன் பிறக்கிறான். அழகான புத்திசாலித்தனமான ராமனை அனைவரும் விரும்புகிறார்கள். கைகேயி தேவிக்கு பரதன் பிறக்கிறான். சுமித்ரா தேவிக்கு இரட்டை குழந்தைகள் லக்ஷ்மணனும் சத்ருக்னனும் பிறக்கிறார்கள். தசரதன் ராமன் மேல் ரொம்ப பாசமா இருக்கிறார். நாலு பேரும் சீரும் சிறப்புமாக வளர்ந்து வருகிறார். ராமனை அனைவரும் விரும்புகிறார்கள். ஒரு நாள் விஸ்வாமித்திரர் முனிவர் அயோத்திக்கு வருகிறார். ராமனையும் லக்ஷ்மணனையும் தன்னுடன் அனுப்பும்படி தசரத மகாராஜாவிடம் கேட்கிறார். தசரத மகாராஜா மறுக்க கடைசியில் விஸ்வாமித்திரர் பிடிவாதமாக இருக்கிறார். ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம.
விஸ்வாமித்திரர் அந்த ரெண்டு பேரும் எங்கடா கூட்டின்னு போயிருப்பாரு?
குழந்தைகளே, நான் தான் விஸ்வாமித்திரர். காட்டில் நான் செய்யக்கூடிய தவத்திற்கு இடைஞ்சல் இல்லாமல் இருக்க ஸ்ரீராமனையும் லக்ஷ்மணையும் என்னுடன் அழைத்து சென்றேன். அங்கு தாடகை என்ற ஓர் அரக்கி குறுக்கிட்டாள். அவளை ஸ்ரீராமன் வதம் செய்தார். மேலும் மாரிசன் என்பவன் தலைமையில் அதை நடக்க விடாதபடி இடையூறு செய்தார்கள். ஸ்ரீராமன் அரக்கர்களை அழித்தார். கல்லாக சபிக்கப்பட்டு கிடந்த அகலிகை ஸ்ரீராமனின் பாத ஸ்பரிசத்தால் சாப விமோசனம் பெற்று திரும்பவும் மானிட வடிவம் பெற்றார். பின்பு அவர்களை ஜனகராட்சி புரியும் மிதிலைக்கு அழைத்து சென்றேன். அங்கே நடந்த அந்த சுயம்பர மண்டபத்தில் ஒரு சிவதனுஷ் இருந்தது. அது யாராலும் தூக்கி நிறுத்தி வளைத்து நாணேற்ற முடியாத ஒன்று. அந்த வில்லை எந்த பராக்கிரமசாலி வளைத்து நாணேற்றுகிறானோ அவனுக்கு தன் பெண்ணை மணமுடித்து தருவதாக அறிவித்திருந்தார் மிதிலை மன்னர் ஜனகர். பல நாட்டு மன்னர்கள் வந்து முயன்றும் சிவதனுஷு முறியவில்லை. ஸ்ரீராமர் அதை வளைத்து நாணேற்றி காட்டவே அவருக்கு ஜனகர் சீதையை திருமணம் செய்து கொடுத்தார். திருமணம் முடிந்து அயோத்தியா திரும்பினார் ஸ்ரீராமர்.
அயோத்திக்கு போயிட்டு என்னடா பண்ணுவாங்க?
குழந்தைகளே, நான் தான் சுமந்தரர். நான் தசரத மகாராஜ மன்னரின் மந்திரி. ராமன், சீதை, லக்ஷ்மணன் அயோத்திக்கு திரும்பிய பின்னர் தசரத மகாராஜ மன்னர் ஸ்ரீராமனை மன்னராக பட்டாபிஷேகம் செய்ய விரும்பினார்.
ராம் மந்திரிகள், குடிமக்கள் எல்லோரும் மகிழ்ச்சி அடைகிறார்கள். கைகேயி தன் பணிப்பெண் மந்திரையின் தூண்டுதலால் ராமன் பதினாலு வருஷம் வனவாசம் செல்ல வேண்டும், பரதன் அரியணை ஏற வேண்டும் என்று வரம் கேட்கிறாள். கைகேயி தன் வரத்தை கேட்டு தசரதனை மனம் நோகச் செய்கிறாள். தசரதன் தன் சொல்லை காப்பாற்ற வேண்டிய கட்டாயத்தில் ராமனை காட்டுக்கு அனுப்புகிறார். ராமன், சீதை, லக்ஷ்மணன் வனவாசம் செல்ல தயாராகிறார்கள். அயோத்தியை மக்கள் ராமனை பிரிந்து துக்கத்தில் மூழ்குகிறார்கள். ராமன், சீதை, லக்ஷ்மணன் அயோத்தியை விட்டு கிளம்புகிறார்கள். பரதன் தன் தாய் வழி பாட்டன் நாடாகிய கேகய நாட்டிற்கு போயிருந்தான். அயோத்திக்கு ஏற்பட்ட சம்பவத்தை தெரிந்து மிகவும் வருந்தினான். மூத்தவன் இருக்க நான் எப்படி முடிசூடுவது என்று பட்டத்தை மறுத்துவிட்டான். பரதன் ஸ்ரீராமனை தேடி காட்டிற்கு செல்கிறான்.
காட்டுக்கா? காட்டுக்கு எதுக்குடா போறாங்க?
அதானே, காட்டுக்கு எப்படி போவாங்க?
குழந்தைகளே, நான் தான் குகன், வேட்டுக்குல மக்களின் காவலன். கங்கை ஆற்றின் கரையை கடக்க உதவும் படகோட்டியாக இருக்கிறேன். அன்பே வடிவமான ஸ்ரீ சீதாராமன் லக்ஷ்மணனுடன் கங்கையை கடக்க எங்கள் பகுதிக்கு வந்தார்கள். அவர்களை கரையை கடத்தி மறுகரையில் விட்டேன். என்னை ஆற தழுவி சகோதரனாக ஏற்றுக்கொண்டார் ஸ்ரீராமன். எவ்வளவு பெரிய ராஜாவாக இருந்தும் உயர்வு தாழ்வு பார்க்காமல் என்னையும் சகோதரனாக ஏற்று சமத்துவத்தை வாழ்ந்து காட்டினார். ராமன், சீதை, லக்ஷ்மணன் மூணு பேரும் வனத்தில் நுழைகிறார்கள். பல்வேறு முனிவர்களை சந்தித்து அவர்களின் ஆசீர்வாதத்தை பெறுகிறார்கள்.
அப்போ லக்ஷ்மணன் எங்கடா?
அதானே, லக்ஷ்மணன் எங்க?
குழந்தைகளே, நான் தான் லக்ஷ்மணன். பரதன் ராமனை சந்தித்து ராமன் தான் அரியணை ஏற வேண்டும் என்று கெஞ்சுகிறான். ராமன் தன் தந்தையின் சொல்லை காப்பாற்ற வேண்டும் என்று பிடிவாதமாக இருக்கிறான். பரதன் ராமனின் பாதுகைகளை தலையில் வைத்து கொண்டு ராமனுக்கு பதிலாக அரியணையில் அமர்ந்திருக்கிறான். ஸ்ரீராமர் சீதா மாதாவோடு நாங்கள் பஞ்சவடி என்ற இடத்தில் தங்கினோம். அப்போது சூர்பனகை என்ற அரக்கி ராமனை கண்டு மோகமடைகிறாள். ராமன் அவளை ஏற்கவில்லை. அவள் என்னை தாக்க முயற்சிக்கிறாள். நான் சூர்பனகையின் மூக்கையும் காதுகளையும் அறுத்து அனுப்பினேன். மாரிசன் என்ற அரக்கன் மாயமான் உருவில் வந்தான். அந்த மானை உண்மை என்று நினைத்து பிடித்து வருமாறு ஸ்ரீராமனிடம் சீதாதேவி கேட்டார். ஸ்ரீராமன் அந்த மானை தொடர்ந்து ஓடினார். அது அரக்கன் என்று தெரிந்து அம்பு எய்தினார். மாரிசன் இறக்கும் போது தம்பி லக்ஷ்மணா லக்ஷ்மணா என்று அலறியபடி இருந்தான். ஸ்ரீராமனுக்கு ஏதோ ஆகிவிட்டது என்று என்னை போகச் சொன்னார் சீதா பிராட்டி. நான் போகும் முன் ஒரு கோட்டை கிழித்து அதன் வெளியே வரக்கூடாது என்று சொல்லி சென்றேன். நான் சென்ற பின் ராவணன் துறவி வேடத்தில் வந்து சீதா தேவியை கடத்தி சென்றான். ராவணன் சீதா தேவியை கடத்தி செல்லும் போது ஜடாயு தடுக்க முயற்சி செய்கிறது. ராவணனுடன் கடுமையான சண்டையிடுகிறது. ஆனால் தோற்கடிக்கப்பட்டு இறக்கும் தருவாயில் ராமனை சந்தித்து ராவணன் சீதா தேவியை கடத்தி சென்ற தகவலை சொல்கிறது. ராமன் ஜடாயுவின் தியாகத்திற்கு உரிய மரியாதையை செலுத்தி அதற்கு இறுதிய சடங்குகளை செய்தார். நானும் என் சகோதரன் ஸ்ரீராமரும் சீதா தேவியை தேடி காடுகளில் அலைந்தோம். எங்களுக்காக காத்திருந்த தாய் சபரியையும் கண்டோம். கிஷ்கிந்தா பகுதிக்கு சென்றோம். அங்கே எங்களிடம் சரணாகதியை அடைந்தார் சுக்ரீவன். அண்ணன் ஸ்ரீராமர் வானர மன்னன் சுக்ரீவனையும் சகோதரனாக ஏற்றுக்கொண்டு எல்லா உயிர்களிடமும் சமத்துவத்தை பேண வேண்டும் என்பதற்கு முன்னுதாரணமாக இருக்க வேண்டும் என்று காட்டினார். சுக்ரீவனின் சகோதரன் வாலியை கொன்று சுக்ரீவனை மன்னனாக முடிசூட்டினார். இந்த கிஷ்கிந்தையில்தான் எங்களுடன் ஒன்றாக கலந்து ஹனுமானை சந்தித்தோம். அன்று முதல் இன்று வரை ஸ்ரீராமனை விட்டு ஹனுமான் பிரியவில்லை.
சுக்ரீவன் அவர் யாரா?
அதானே, சுக்ரீவன் யாரு?
குழந்தைகளே, நான் தான் சுக்ரீவன். அன்னை சீதாவை இலங்கையில் சிறை வைக்கப்பட்டிருந்த செய்தியை அறிந்தோம். கடல் கடந்து இலங்கை செல்லும் ஆற்றல் படைத்தவன் அனுமான் என்பது ஜாம்பவான் சொல்ல ஹனுமான் தூதுவராக இலங்கை சென்றார். அங்கே ராவணன், மண்டோதரி, இந்திரஜித்து, விபீஷணன் போன்றவர்களை பார்க்கிறார். அசோகவனத்தில் சீதா தேவியை கண்டு வணங்கி ராமபிரான் தூது அனுப்பியதை தெரிவிக்கிறார். அன்னை சீதாவை விட்டு விட வேண்டும் என்று ராவணிடம் சொல்ல சொல்ல அனுமான் வாளில் ராவணன் தீ வைக்கின்றார். அந்த தீயால் இலங்கையை எரித்துவிட்டு அனுமான் திரும்பினார்.
விபீஷ்ணன் அவர் யாரா?
அதானே, விபீஷ்ணன் யாரு?
குழந்தைகளே, நான் தான் விபீஷ்ணன். எனது அண்ணன் ராவணனிடம் சீதா மாதாவை ஸ்ரீராமனிடம் ஒப்படைத்து தர்மத்தின் வழி நிற்க வேண்டும் என்று கூறினேன். அவர் அதை கேட்கவில்லை. சமுத்திரத்தின் மறுபுறம் வானர சேனையோடு ஸ்ரீராமன் முகாமிட்டுள்ளார் என்பதை அறிந்தேன். அறநெறியை விட்டு விலகாதிருப்பதே பிறவி பயன் என்பதை எண்ணி பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கும் ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் அவதாரமான ஸ்ரீராமன் சரணங்களில் சரண் புகுந்தேன்.
அரக்கர் குலம் ராவணன் தம்பி என்பதை அறிந்தும் பகைவருக்கும் அருளும் தாராள குணம் கொண்ட ஸ்ரீராமன் என்னையும் சகோதரராக ஏற்றுக்கொண்டார்.
அனுமன் வாலில் இருந்த தீய வச்ச இலங்கையை அழிச்சாராடா?
ஆமாண்டா, அழிச்சிட்டாரு.
குழந்தைகளே, நான் தான் ஹனுமான். ஜெய் ஸ்ரீராம். அசோகவனத்தில் ஸ்ரீராமரை பிரிந்து சோகமே உருவாக இருந்த சீதா மாதாவை கண்டு ஸ்ரீராமர் வருகிறார் என்ற நல்ல செய்தியை கூறினேன். கண்டேன் சீதையை என்று சீதா மாதா கொடுத்து அனுப்பிய சூடாமணியை அளித்து ஸ்ரீ சீதாராமனுக்கு உற்சாகம் அளித்தேன். நலனின் மேற்பார்வையில் வானர சேனையின் உதவியுடன் லங்காபுரிக்கு பாலம் அமைத்தோம். நல்ல காரியம் எது நடந்தாலும் நம்மாலான உதவியை செய்ய வேண்டும் என்பதை எடுத்துக்காட்டும் விதமாக உருவத்தில் சிறிய அணிலும் தன் பங்கை அளித்தது. எல்லா உயிர்களாகவும் உயிராகவும் இருக்கும் ஸ்ரீராமன் அணிலின் செய்கையை வெகுவாக பாராட்டினார். ராமரின் தலைமையில் வானர சேனைகள் இலங்கையே அடைந்தோம். கருணையே வடிவான ஸ்ரீராமர் போரை விரும்பாமல் அங்கதனை தூது அனுப்பினார். அப்போதும் ராவணன் சீதா மாதாவை விடுதலை செய்யவில்லை. ஸ்ரீராமர் போர் முழக்கம் செய்தார். அரக்கப்படை திரண்டு வந்தது. பல மாய படைகளோடு ராவணனின் தம்பிகள் போர் புரிந்தனர். ராவணனின் மகன் இந்திரஜித் சிறந்த வீரனான அவன் ஆக்ரோஷமாக போர் புரிந்தான். லக்ஷ்மணன் இந்திரஜித்தை போரில் கொன்றான். ராவணனின் தம்பி கும்பகர்ணன் போருக்காக எழுப்பப்பட்டான். எதற்காக போர் வந்தது என்ற விவரம் அறிந்து சீதா மாதாவை ஸ்ரீராமனிடம் ஒப்படைக்க ராவணனுக்கு அறிவுரை கூறினான். தான் கொல்லப்பட போகிறோம் என்று அறிந்தும் போர் புரிகிறான். ஸ்ரீராமரின் பாணத்தால் உயிர் பிரிந்தது. தம்பிகள், மகன் இந்திரஜித் மற்றும் பெரும் சேனைகளை இழந்த ராவணன் கோபத்தோடும் வேதனையோடும் போர் முனை வந்தான். ஸ்ரீராமனை நம்பினால் நிராயுதபாணியானான். ஆணவத்தால் எல்லாவற்றையும் இழந்து நிற்கும் ராவணனிடம் வள்ளல் ஸ்ரீராமர் இன்று போய் நாளை வா என்று கூறி அனுப்பினார். மீண்டும் போருக்கு வந்த ராவணன் ஸ்ரீராமரின் வீரத்தினால் போர்க்களத்தில் மாண்டான். விபீஷணனை இலங்கைக்கு மன்னராக முடிசூட்டினர். ஸ்ரீராமர் வருகிறார் என்ற செய்தியை பரதனுக்கே எடுத்து சென்றேன். அன்பே வடிவமான ஸ்ரீராமர் சீதா மாதாவோடும் லக்ஷ்மணனோடும் அயோத்தி திரும்பினர். குலகுருவாகிய வசிஷ்டர் ஸ்ரீராமனுக்கு பட்டாபிஷேகம் செய்து வைத்தார். ஸ்ரீராமர் சிறந்த முறையில் ஆட்சி செய்து மக்கள் அனைத்து செல்வங்கள் பெற்று தர்ம வழியில் சந்தோஷமாக வாழ்ந்தனர். இந்த ராமராஜ்யம் அமைய ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெய ராம என்று சொல்லுங்கள்.
சகோதரா, பாத்தியாடா ஸ்ரீராமனின் பெருமையை, ஸ்ரீராமனின் நற்குணங்களை எல்லாம் இக்கதையில் கூறினார்கள். தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை என்பதை வாழ்ந்து காட்டினான் ஸ்ரீராமன். மற்றும் சகோதரர்கள் ஒருவருக்கொருவர் அன்பாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதை கூறினார்கள்.
அது மட்டும் இல்லடா, பாரபட்சமின்றி எல்லா உயிர்கள் மீதும் அன்பு காட்டுவது, கொடியவர்களுக்கு எதிராக துணிந்து நிற்பது ஆகிய ஸ்ரீராமனின் நற்குணங்களை நாமும் வளர்த்து கொள்ள வேண்டும்.
ராம ஜெய ராம ஜெய ஜெய ராம. அனைவருக்கும் நன்றி.